முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் அரசுக்கு மக்களிடம் செல்வாக்கு உயர்ந்து வருவதால் திட்டமிட்டே அவர் மீது அவதூறு பரப்பப்படுவதாக வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அதிமுக உறவு நெருக்கமாக இருக்கிறதா டிடிவி சொல்லியிருக்கிறாங்க.
<laughs> எந்த காலத்திலையும் ஆகாது. நம்ம கிழக்குனா அவங்க மேற்கு, அவங்க மேற்குனா நம்ம கிழக்கு. அதனால் வந்து அது ஒரு தவறான கற்பனையான கதை. அது
தொடர்ந்து நேற்று கூட வந்து ஜெயக்குமார், அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு, அதிமுக அரசுனால திமுக எம்எல்ஏக்கள் வந்து சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
பேசுறது அதாவது சபை நாகரிகம் இந்த அடிப்படையில் தான் வந்து பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லாரும் இது பண்ணுறாங்க. இப்போ அவர் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரைக்கில் அப்போ நேராக வரும்போது ஜாக்டோஜியோ ஸ்ட்ரைக்கில் அப்போ இவரும் வந்தார், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்தார். ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கிறாங்களா, ரெண்டு பேரும் உறவில் இருக்கிறாங்களா, இந்த சந்தேகம் மக்களுக்கு இருக்குது. அதனால் அதை மறைப்பதற்காக இதை மாதிரி ஒரு கட்டுக்கதையை அவுத்து விட்றாங்க.
கொடநாடு விவகாரத்தில் வந்து தொடர்ந்து வந்து அரசு வந்து விளக்கம் அளிச்சுட்டு வர்றதுக்கான காரணம்
இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழக அவருடைய அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் ரெண்டு கோடியே ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட தமிழர்களுடைய இல்லங்களில் பொங்கல் வைக்கிற ஒரு சாதனையை பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய் மூலமாக சாதித்து காட்டினார். அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம். நம்ம இருக்கிற காலத்துலலாம் இதை செய்யாமல் விட்டுட்டோமே, இவர் வந்து ஒரு விவசாயி என்கிற அடிப்படையிலே அதை உணர்ந்து புரிந்து தெரிந்து சாதிச்சிட்டாரே அப்படின்றதுல மக்கள்கிட்ட வளர்ந்து வருகிற செல்வாக்கை இருபத்தி ஐந்து சதவீதம் மாண்புமிகு அம்மாவுடைய அரசுக்கு அம்மாவுடைய காலத்திற்கு பின்பு சரிவு நிலை ஏற்படுமா என்று நினைத்திருப்பவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கின்ற வகையில் இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக மட்டும் இருபத்தைந்து சதவீதம் மாண்பு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அந்த செல்வாக்கை உயர்த்தியதன் காரணமாக, உயர்த்தியதற்கு காரணகர்த்தா அவர்தான் என்ற அடிப்படையில் இன்றைக்கு கணைகளை அவர் மீது தொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற பழி சொற்கள், அவதூறு சொற்கள், எங்கேகடியம் பேசுவது, ஏளனம் பண்ணுவது, ஆதாரமிட்டாத கட்டுக்கதைகளை அவுத்து விடுவது, யார் என்று சொல்வது, குற்றச்சாட்டு யார் சொல்வது, அதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம், அதற்கு ஏன் இவ்வளவு பின்புலம், அதற்கு ஏன் இத்தனை குரல்கள், இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால் இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற அவதூறு.
அவதூறு. ஆனால் தொடர்ந்து வந்து தமிழக முதல்வர், சேலம் கமிஷனர், அதுக்கப்புறம் வந்து ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்துருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம்?
அவங்க கொடுக்கிற போது மக்கள் வந்து என்ன நம்ம அதுக்குரிய விளக்கம் சொல்ல வேண்டிய பொது வாழ்க்கையில் வந்து பொய்யான குற்றச்சாட்டு என்றாலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்றாலும் அது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் மக்களிடத்திலே நாம் அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது.